இந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை எதனால் வருதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இப்போ சொல்கிறேன். குழந்தை இல்லாமைக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, காலற்ற, உடலற்ற, தலையற்ற இந்த நட்சத்திரங்களில் வந்து இவங்க வந்து தேன் நிலவை அனுபவிக்கிறதும் உறவு வைத்துக் கொள்வதும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம்ங்கிறது அரிது, கிடைக்காது. நல்லா இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டம் கட்ட தொடங்கினால் பாதியில் நின்று போகும். கட்டம் கட்ட தொடங்கினா என்ன அர்த்தம்? ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஸ்கெட்ச் போடுவோம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் பண்ணோம் அப்படின்னா அது ஸ்டாப் ஆயிரும். நீண்ட தூர பயணம் செய்யாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயனின்றி திரும்புவாங்க. ஏதாவது ட்ராவலில் போனாங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு பிரச்சனை திரும்பி வந்துடுவாங்க. ஸோ அது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, காலற்ற நட்சத்திரம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. தேனிலவு, அதாவது ஃபஸ்ட் நைட் வச்சுக்கூடாது. உடலற்ற நட்சத்திரங்கள் மிருகஷீரிடம், சித்திரை, அவிட்டம் வச்சுக்கூடாது. தலையற்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் தேனிலவை அனுபவித்தீர்கள் என்றால் புத்திர பாக்கியங்கிறது பிரச்சனை. ஜாக்கிரதையாக வச்சுக்கிடணும். அதை நீங்கள் கேட்டு பண்ணுங்கள்.